ரொம்ப நல்லது. எங்கே கண்டீங்கனாலும் பிரதோஷ பூஜைகளுக்கெல்லாம் இந்த கொன்றை பூ இப்போ தான் சீசன், கொண்டு கொடுங்க, ரொம்ப நல்லது. சிவனுக்கு உகந்த மலர் கொன்றை மலர். My house அண்ணனுக்கு கிடைக்குமா? புரியலையே, என்ன கேட்குறீங்க? புரியலையே. வணக்கம் சித்ரா. ஆ ரைட் ரைட்டு, நல்லது. நான் வந்து ரவை தோசை. இந்த கொன்றைப்பூ பார்த்தீங்களா, எனக்கு பின்னால் இருக்க கொன்றைப்பூ சித்திரை விஷயம் அன்னைக்கு நாங்கள் வச்சு கும்பிடுவோம். சிவனுக்கு ரொம்ப பிரியமான பூ கொன்றைப்பூ.
யூரிமேக்ஸ் இக்கோஸ்பிரின்லாம் சாப்பிட்டாளா?
ம்
தூங்கிட்டு இருக்காளா?
ம் ம் நீங்கள் வீட்டை சுற்றிலும் வண்ண வண்ண மலர்கள் மரங்கள் நடுங்க, வீடும் அழகாக இருக்கும். வானத்து தேவதைகளும் உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பாங்க. வெள்ளை, ஊதா, மஞ்சள், சிகப்பு, இப்போ அந்த மாதிரி மரங்களும் வந்திருக்கு. வாசலில் குப்பை விழும், ஆனால் தேவதைகள் அருள் கிடைக்கும். சிம்ம ராசி வேலை கிடைக்கணும். வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க. இந்த விஜயகுமார் அவருடைய ஜாதக ஜெராக்ஸை சாமி பாதத்தில் வச்சு அர்ச்சனை செய்யுங்க. இப்போ சிம்ம ராசிக்கு வந்து மூணாம் பார்வையாக பார்க்காரு குரு. ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் இந்த அர்ச்சனையும் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா காரியம் நடந்துடும், வேலை கிடைச்சிரும். பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை செய்யணும் வில்வ அர்ச்சனை. சுகந்தா வாங்க வாங்க. சித்ரா செய்வீங்களா? வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வ அர்ச்சனை.
நன்றி நன்றி. ஆ நல்லது. வாசலில் மருதாணி செடி இருக்குது, மகாலட்சுமி கடாட்சம் நல்லது. செம்பருத்தி பூ இருக்கிறதும் நல்லது. வடகிழக்கு மூலையில் உங்களுக்கு இந்த பாரிஜாத மலர் இருக்குது பாருங்கள், பவளமல்லி பவளமல்லி அந்த பவளமல்லி மரம் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. வடகிழக்கு மூலையில் ஜாதி கொடி பவளமல்லி வச்சா நல்லது.